வளம் பெருகுக. மூவேந்தர் என்பது பண்டைய தமிழகத்தை ஆண்ட சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய மூன்று மன்னர்களை குறிக்கும். இவர்களில் சேரர்கள் கேரளம் மற்றும் தமிழகத்தின் மேற்கு பகுதிகளை ஆண்டனர். சோழர்கள் திருச்சி, தஞ்சை பகுதிகளையும் பாண்டியர்கள் மதுரை பகுதிகளையும் ஆட்சி செய்தனர். சேர நாட்டின் சிறப்பையும் சேர மன்னர்களின் சிறப்பையும் மக்களின் சிறப்பையும் இந்த பாடலில் அறியலாம். சேரர்களின் கொடி விற்கொடி, பூ பனம்பூ. இவர்களின் ஆட்சிக் காலம் கிமு 300-200 முதல் கிபி 15ஆம் நூற்றாண்டு வரை நிலைத்தது. சேர அரசர்கள் கரூரையும் வஞ்சியையும் தொண்டியையும் தலைநகராக கொண்டு ஆண்டனர். கொல்லம் மற்றும் திருச்சூர் போன்ற இடங்களிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ரோமானிய, கிரேக்க, அரேபிய நாணயங்கள் மூலம் சேரர்கள் மற்ற நாடுகளுடன் வைத்திருந்த வாணிகம் பற்றி அறிகிறோம். சேரர் புகழை இமயம் வரை பரப்பிய மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று பதிற்றுப்பத்து. சேர மன்னர்கள் 10 பேரை பற்றி 10 10 பாடல்களாக பாடப்பட்ட நூல் ஆதலால் பதிற்றுப்பத்து என்று பெயர் வந்தது. பதினெண் மேல்கணக்கு நூல்களில் இதுவும் ஒன்று. கீழ்கணக்கு நூல்களை விட காலத்தால் முதலில் தோன்றியது இந்நூலே. ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்களில் ஒன்று தகடூர் யாத்திரை. தகடூர் இன்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. தகடூர் யாத்திரை பாடலில் காணப்படும் காட்சி ஒன்றை வளம் பெருகுக என்னும் பாடலில் சேர நாட்டின் சிறப்பையும் மன்னரின் ஆட்சி சிறப்பையும் நாம் அழகாக இந்த பாடலில் காணலாம். மண்பதை காக்கும், அதாவது மண்ணையும் மக்களையும் காக்கும் மாபெரும் சிறப்பு மாமழைக்கு உண்டு. சேர மன்னரின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விளங்குகிறது. உழவு தொழில் சிறந்து விளங்குவதற்கு மிக முக்கியமான காரணம் மாமழையே. இந்த மழையானது பூமியில் விழுந்து நல்ல வித்துக்களை முளைக்கச் செய்கின்றது. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிகிறது. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்கின்றது. கிளைத்து செழித்த பயிர்கள் பால் முற்றி கதிர்களை ஈனுகின்றது. அக்கதிர்கள் அறுவடை செய்யப்பெற்று ஏரினால், அதாவது உழவு தொழிலினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைகின்றது.
அக்களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவல் இன்றியே விளங்குகின்றது. போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலியால் நாரை இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடைய சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்குக. அதாவது சேர மன்னர்களின் நாட்டில் இருப்பவர்கள் மற்றும் பறவைகள் கூட எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சுவதில்லை. ஆனால் உழவர்களின் உழைப்பின் சிறப்பை உணர்ந்து அவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலியை கேட்டு நாரை இனங்கள் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்கின்றது என்று மிக அழகாக வளம் பெருகுக என்ற பாடலில் வலியுறுத்தியுள்ளார். சேர மன்னரின் கொடைச்சிறப்பால் அவனுடைய நாடும் மக்களும் நல்ல முறையில் வாழ்ந்தார்கள் என்பதை இப்பாடலின் மூலம் அறிந்து கொண்டோம்.